இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.
நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன்
கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். சிறப்பான பலன்களை கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை